ஒவ்வொரு ஆராய்ச்சியின் போதும் பல ஆச்சரியமளிக்கும் தகவல்களை கொடுத்து வரும் செவ்வாய் கிரகம் தற்போது கொடுத்துள்ள தகவல் மனிதகுலத்திற்கு மாபெரும் உதவியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. nasa விஞ்ஞானிகள் மேற்கொண்ட ஆராய்ச்சியில் செவ்வாய் கிரகத்தில் திரவ நிலையில் நீர்த்தேக்கம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. nasa கடந்த 2018ஆம் ஆண்டு செவ்வாய் கிரகத்திற்கு mars இன்சைட் லேண்டர் என்னும் விண்கலத்தை அனுப்பியது. அதன் கண்டுபிடிப்புகள் அடிப்படையிலான தரவுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டது. அந்த புதிய பகுப்பாய்வில் நீரின் இருப்பு பற்றிய தகவல் கிடைத்துள்ளது. தற்போது செயல்படவில்லை என்றாலும் செவ்வாய் கிரகத்தில் 2018 முதல் 2022ஆம் ஆண்டு வரை அது ஆய்வு செய்து சேகரித்த தரவுகளின் அடிப்படையில் இந்த தகவல் கிடைத்துள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த இன்சைட் லேண்டர் விண்கலத்தில் ஒரு நில அதிர்வு அளவீட்டு கருவி பொருத்தப்பட்டிருந்தது. அந்த கருவி கடந்த 4 ஆண்டுகளாக செவ்வாய் கிரகத்தில் நில அதிர்வுகளை பதிவு செய்துள்ளது. அந்த நில அதிர்வுகளை பகுப்பாய்வு செய்த போது திரவ வடிவிலான நீரின் நில அதிர்வு சமிஞ்சைகளை விஞ்ஞானிகள் கவனித்துள்ளார்கள். செவ்வாய் கிரகத்தின் துருவத்தில் உறைந்த நீர் மற்றும் வளிமண்டலத்தில் நீராவிக்கான சான்றுகள் இருப்பதாக ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் செவ்வாய் கிரகத்தில் திரவ வடிவிலான நீர் கண்டுபிடிக்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். இந்த இன்சைட் லேண்டர் விண்கலம் 4 ஆண்டுகளாக செவ்வாய் கிரகத்தின் அதிர்வுகளை பதிவு செய்து வந்தது. இதனால் செவ்வாய் கிரகத்தை பற்றிய பிரமிப்பான தகவல்கள் கிடைத்துள்ளது. 4 வருடங்களில் இந்த விண்கலத்தில் இருந்த கருவியில் சுமார் 1300க்கும் மேற்பட்ட நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. மேலும் கலிபோர்னியா சான்டியாகோ பல்கலைக்கழகத்தின் முன்னணி விஞ்ஞானி இந்த திரவ நீரானது செவ்வாய் கிரகத்தின் மேலோட்டத்தில் 7 முதல் 12 மைல்கள் ஆழத்தில் அமைந்திருக்கலாம் என்று கூறுகிறார். மேலும் செவ்வாய் கிரகத்தின் நீர் சுழற்சியை புரிந்து கொள்வது அந்த கிரகத்தின் காலநிலை, மேற்பரப்பு மற்றும் உட்புறத்தின் பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்வதற்கு மிகவும் முக்கியமானது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். மேலும் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பு பற்றிய இந்த ஆய்வுகள் அதன் நிலப்பரப்பில் இருக்கும் கால்வாய்கள் மற்றும் சிற்றலைகள் பண்டைய காலங்களில் இந்த கிரகத்தில் ஆறுகள் மற்றும் ஏரிகள் இருந்திருக்கும் சுவடுகளை பிரதிபலிக்கின்றன என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஆனால் 300 கோடி ஆண்டுகளாக செவ்வாய் கிரகம் பாலைவனமாகவே உள்ளது. nasa அனுப்பிய இந்த இன்சைட் விண்கலம் அதற்கு நேரடியாக கீழே உள்ள கிரஸ்ட் நிலப்பரப்பின் அதிர்வுகளை மட்டுமே பதிவு செய்ய முடிந்தது. எனவே கிரகம் முழுவதும் ஆய்வு செய்யும் பட்சத்தில் இதே போன்ற நீர்த்தேக்கங்கள் மேலும் இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் எதிர்பார்க்கிறார்கள். மேலும் இந்த கண்டுபிடிப்பு செவ்வாய் கிரகத்தில் வாழ்வதற்கான பகுதிகளை தேடுவதற்கான மற்றொரு இலக்கை வழிகாட்டியுள்ளது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். மேலும் இது தொடர்பான புகைப்படங்களை வெளியிட்டுள்ள nasa நிறுவனம் ஆழமாக மறைந்திருக்கும் திரவ நிலையிலான ஒரு பெரிய நீர்த்தேக்கம் உலகளாவிய கடலில் முழு கிரகத்தையும் உள்ளடக்கும் அளவிற்கு அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.